மேஷ ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை. இந்த சுக்கிரனும் புதனும் பத்தாம் இடத்திலிருந்து பயிற்சி ஆகிற வரைக்கும், ஸோ புதன் வந்து மூணாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால நீங்க வந்து அடுத்தவங்க கிட்ட கையேந்தணும். இப்போ ஃபினான்ஷியலாக நீங்க டைட்டா இருக்கணும். அதுக்கு நீங்க ஒரு சின்ன சூக்ஷ்மத்தை நான் சொல்லித்தரேன். வியாபாரிகள் சற்று நிதானத்துடன் செயல்படணும். ஏன்னா மறைமுக எதிரிகள்லாம் இப்ப நேரடியா மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலவரம் என்ன, அதுக்கப்புறமா வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு மிதுன ராசியில வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடக ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். அதாவது சந்திரன் தினக்கிரகம், அது வந்து இந்த தடவை வந்து அவர் வந்து கடக ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலத்தோடு தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. மகர ராசியில நான்கு கிரக சேர்க்கை. மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்ப ராசியில ராகு, மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி குருவின் ஒன்பதாம் பார்வையில வராரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மூணாம் தேதி புதன் பெயர்ச்சி, பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி, பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அந்த கும்பராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை குரு பார்வையில வர்றதுனால இது பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சியும் தரக்கூடிய வகையில் இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. அடுத்தது பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி, அதாவது வருஷத்துல ஒரு வரக்கூடிய மகா சிவராத்திரி சிவனுக்கு முக்கிய பூஜைகள் செய்ய வேண்டிய நாள். அன்னைக்கு ராத்திரி முழுக்க விழித்திருந்து குறிப்பா அந்த நைட்டு நடு நடு ஜாம பூஜையை தரிசனிக்கணும். அந்த சமயத்துல தான் வந்து சிவன் வந்து திருவண்ணாமலையில நெருப்பு வடிவமா காட்சி கொடுத்த நாள் இது. அதுக்கு அடுத்த நாள், அதாவது மாசி மாதம் மாசி அமாவாசை வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான தினங்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராசி பலன்கள் அமையப்போறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில முக்கிய மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கவனமா இருக்கணும் ஒரே ஒரு விஷயத்துல. நான் ராசிநாதன் உச்சமா இருக்காரு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அதனால எதுக்கு எடுத்தாலும் சட்டு சட்டுன்னு கோவப்படுவீங்க. அடுத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல பத்தாவதுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை வேற. நீங்க பேசுறது எப்படி இருக்கும்னா இந்த அள்ளையில குத்தி அந்த அள்ளையில எடுக்கிற மாதிரி கத்தியை சொல்கிற மாதிரி வார்த்தைகள் அவ்வளவு கூரா இருக்கும். அதனால குடும்பத்தினரும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை, நண்பர்கள், சக பணியாளர்கள், இப்படி எல்லார்கிட்டையும் எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வாய்ப்பையும் தேவையில்லாம சண்டை போடுப்பீங்க. அனாவசிய சண்டை. நீங்க அடுத்தவங்களை குத்தம் சொல்றது உங்களுக்கு இப்ப சங்கடமான சூழ்நிலை இருக்காது. அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அல்வா வந்து அடுத்தவங்களுக்கு விஷம் கொடுக்குற மாதிரி, நீங்க சாப்பிடுவீங்க, ஆனா அடுத்தவங்களுக்கு விஷத்தை கொடுக்குற மாதிரி. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு வரவேண்டிய மரியாதையும் உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வும் உங்களுடைய வார்த்தைகளால் இழப்பை சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை. இந்த சுக்கிரனும் புதனும் பத்தாம் இடத்திலிருந்து பயிற்சி ஆகிற வரைக்கும், ஸோ புதன் வந்து மூணாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம். சுக்கிரன் வந்து அஞ்சாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம். இந்த சுக்கிரன் புதன் பயிற்சி ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆக லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வேலை தேவை முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால நீங்க வந்து அடுத்தவங்க கிட்ட கையேந்தணும். இப்போ ஃபினான்ஷியலாக நீங்க டைட்டா இருக்கணும். அதுக்கு நீங்க ஒரு சின்ன சூக்ஷ்மத்தை நான் சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா, உங்க குடும்பத்தை விட்டு வெளியில போற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்க ஃபேமிலியை விட்டுட்டு நீங்க வெளியூருக்கோ இல்லை வேற ஒரு ஊர்லயோ இல்லை வேற ஒரு ஏரியால போயிட்டு வீடு எடுத்து தங்குற மாதிரி, அதாவது நீங்க வந்து உங்க குடும்பத்துல இருக்கிறத விட கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி. அந்த காலத்துல சொல்லுவாங்க, அப்பாவும் பையனும் ஒரே ராசியா இருக்காங்க, பையனை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேருங்க, இல்லை அப்பாவை கொண்டு போய் வேற வீட்டுல தங்க வைங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னா, வேலை விஷயமாக வெளியூருக்கு போகலாமே தவிர, ஆனால் ஒரே வீட்டில் இருந்தாலும் ரொம்ப பேச்சுவார்த்தை இல்லாமல் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே குடும்பத்தில் இருக்கிறவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதில் பத்தாததுக்கு வீட்டில் அனாவசிய செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை இந்த வீட்டுக்கு இந்த பெயிண்ட் அடிக்கலாமா, வீட்டுக்கு வந்து இந்த வால் வால்பேப்பர் ஒட்டலாமாங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயத்தை ஐடியாஸ் கொடுத்துட்டே இருப்பீங்க. என்றைக்குமே இந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ஐடியாஸ்க்கு குறைச்சல் இருக்காது. ஆனால் செயல்படுத்தும் பொழுது தான் அதுக்கு பாதிப்புகள் இருக்குது. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, செலவை பண்ணிடுவீங்க. செலவு பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசலில் வந்து பொருள் வந்து நிற்கும் போது நீங்கள் அதை கொடுக்காம இருக்க முடியாது. அதனால் வேற வழி இல்லாமல் சில சமயம் உங்கள் பெற்றோரோ உங்கள் கணவனோ மனைவியோ கடனை வாங்கியாவது கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் பத்தாததுக்கு நீங்கள் யாரு கூட தகராறு பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகள் விஷயத்துல நீங்கள் தேவையில்லாமல் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு சங்கடத்தில் இருப்பீங்க. யாருக்கிட்ட பேசினாலுமே நீங்கள் வந்து குத்தல் பேச்சு, மரியாதை குறைவான பேச்சு தான். அதனால உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காரணமாகவும் இந்த மன அழுத்தம் காரணமாகவும் இந்த வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதில் பத்தாவதுக்கு உங்களுக்கு தூக்கம் கெடுகின்ற நேரம். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கார். அயன சயனஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால உங்க தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நார்மலா நீங்க ஒரு இடத்துல படுத்துங்கிறீங்கன்னா இன்னைக்கு இந்த சமயத்துல வந்து நீங்க கொஞ்சம் அந்த இடத்த விட்டு வேற இடத்துலயோ படுக்க தூங்குறதுக்கான முயற்சி எடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து மொட்டை மாடியில் படுத்து தூங்குவாங்க. அதாவது குடும்பத்தை விட்டுட்டு ஃபேமிலி வீடு வீட்டில் தூங்கும், இவங்க மொட்டை மாடியில் படுத்து தூங்குவாங்க. இதுவே ஒரு இடமாற்றம். இந்த இடமாற்றம் உங்களுக்கு நிம்மதியை தரும். ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அது பெரிய வாய்ப்புகள், பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தாது. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி பத்தாம் தேதி விடியற்காலை ஒரு மணி பதினோரு நிமிடம் முதல் பிப்ரவரி பன்னெண்டு மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால அந்த நாட்கள்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து உங்களுடைய வீட்டிலேயே தாயாருடனோ அல்லது வேலை செய்யற இடத்துல எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திராஷ்டமத்தை அப்போ பார்த்தேன்னா உங்க உடம்புல அசௌகரியம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. இந்த உடம்புல அசௌகரியம்னா என்ன ஆகும் அப்படின்னா வயிறு சம்பந்தமான உபாதைகள் அல்லது மோஷன் போறதுல இட போற இடத்துல எல்லாம் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக சில லாபங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் வியாபாரிகள் சற்று நிதானத்துடன் செயல்படணும். ஏன்னா மறைமுக எதிரிகள்லாம் இப்ப நேரடியா மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கும் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதத்துல பிப்ரவரி மாதத்துல நீங்க மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா துர்க்கை வழிபாடு செய்யணும்.
வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீ எந்த வேலை இருந்தாலும் சரி, ஆண் பெண் வே பேதம் கிடையாது, ஜாதி மதம் பேதங்க பேதம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மூணு நாலரை, வெள்ளிக்கிழமை காத்தால பத்தரை பன்னெண்டு. பக்கத்தில் ஏதாவது துர்கை கோயில் இருக்கா, அந்த துர்கை சன்னதி இருக்கா, அங்கே போய் உக்காந்துட்டு நீங்கள் ஒன்றும் மந்திரம் தெரிஞ்சால் சொல்ல சொல்லுங்கள், மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியலன்னா ஒன்றுமே இல்லை. அங்கே போயிட்டு கண்ணை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம வந்து துர்கை கோயிலுக்கு போனால் துர்கை தான் வழிபடணுங்கிற எந்த சட்டமும் இந்து தர்மத்தில் கிடையாது. அதனால் துர்கை சன்னதியில் உக்காந்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. இல்லையா ஒன்றுமே தெரியலையா, ஓம் நம சிவாயா இந்த ஒரு பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் அந்த டைமில் ஜபம் பண்ணிட்டு வாங்க. அப்படி தெரிஞ்சு மந்திரம் தெரிஞ்சவங்க துர்கா சூக்தம், அப்படி இல்லை அப்படின்னா துர்கா சப்தஸ்லோகி சொல்லிட்டு வாங்கோ. மன தைரியம் மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு வரக்கூடிய சனி பாதிப்புகளிலிருந்து குறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பேர் கேட்குறீங்க, சார் நீங்க சொல்றீங்க எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா லக்னத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு கோச்சார் ரீதியா பலன் ஆராயணும். இப்ப நம்ம சொல்லியிருக்கிறது வந்து ராசிக்கு உண்டான பலன்கள் தான். ஸோ தனிப்பட்ட ராசி பலன்கள் ஆராய விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.